Welcome to Cricket Only channel. இன்னைக்கு விராட் கோலியோட பிறந்த நாள், 37 வயசு ஆயிடுச்சு. Virat Kohli, Virat Kohli, Virat Kohli அப்படின்னு எல்லாருமே புகழ்ந்துகிட்டே இருக்காங்க. அவரை ஒரு லெஜண்ட் ஸ்டேட்டஸ்லேயும் கோட்டு, அது இல்லாமல் King Kohli, ரன் மஷின், இந்த மாதிரியான பல விஷயங்கள் அவரை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவருக்கு இன்னொரு பேரும் இருக்குது, அதுதான் Chase Master. அதே போல் அவர்கிட்ட ரொம்ப பெரிய ஒரு ஸ்பெஷல் யூனிக்கான ஒரு கேரக்டரும் இருக்குது. என்னன்னா, ஒரு விஷயத்த இம்பாசிபிள் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை பாசிபிள் ஆக்கி காட்டுறது தான் விராட் கோலியோட ஒரு யுக்தின்னு கூட சொல்லலாம். முதல்ல அதாவது எப்படின்னா, Virat Kohli under 19 world cup ஜெயிச்சுட்டு அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னலில் இந்தியன் மென்ஸ் டீமுக்குள்ளே வராரு. வரும்போது பெருசாக அவருக்கு முதல் 2 வருஷம் சோபிக்கலை அப்படின்னு தான் சொல்லணும். பல விமர்சனங்கள் அவர் மேலே எழுந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் 2012 அது எல்லாத்தையுமே டோட்டலாக அழிச்சு அவர் இன்னொரு விதமாக மாற்றினார். அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு நாக் தான் வந்துட்டு இந்த நாக்கு. ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரை சீரீஸ் முன்னாடி தான் நடக்கும். ஆஸ்திரேலியா, இந்தியா, அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா, இவங்க 3 பேருக்குள்ளே நடக்கிற இந்த சிபி ட்ரை சீரீஸு ரொம்பவே ஸ்பெஷல். அந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்துட்டு கொஞ்சம் பாயிண்ட்ஸ் டேபிளில் பிஹைண்டாகவே இருக்காங்க. அதாவது ஸ்ரீலங்கா கூட நடக்கிற அந்த 11வது மேட்ச்சு இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அதிரடியாக ஆடணும், ஜெயிச்சே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. ஜெயிக்கிறது மட்டும் இங்கே மேட்ரு கிடையாதுங்க, வேற லெவல் விளையாடணும். எந்த அளவுக்குன்னா, இப்போ முதல்ல பேட்டிங் பண்ண ஸ்ரீலங்கா கிட்டத்தட்ட 320 ரன்னு 50 ஓவருக்கு அடிச்சிட்டாங்க. சரி, 320 ரன்னு 50 ஓவர்ஸில் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஸ்கோரு. அதை யாராலும் சேஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் அத்தி பூத்த மாதிரி அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ஒரு டீம் வந்து 300 ரன்னை கடந்துட்டாங்க 50 ஓவர்ஸில் அப்படின்னா மோஸ்ட்லி மேட்சஸ் எல்லாமே ஒன் சைடடாக போகும். அதர்வைஸ் வந்து சேஸ் பண்ண ரொம்பவே ஃபைட் பேக் பண்ணுவாங்க. ஒரு 280 290 கிட்டத்தட்ட கோட்டை விட்டுருவாங்க. அப்படிலாம் இருக்கும் பட்சத்தில் இந்தியா வந்து இங்கே பாயிண்ட்ஸ் டேபிளில் பின்தங்கியும் இருக்குது. இதில் போனஸ் பாயிண்ட் வேணும் அப்படின்னா இந்தியாவுக்கு ரொம்ப பெரிய ஒரு சேலஞ்ச் இருக்குது. அதை நான் என்னன்னு சொல்லிட்டேன், ரொம்பவே இம்பாசிபிள். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்னா 40 ஓவருக்குள்ளே நீங்கள் இந்த 320 ரன்னை அடிச்சே ஆகணும். இப்படிப்பட்ட விஷயத்த யாராச்சும் பாசிபிள் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் இந்த இடத்துல விராட் கோலி அதை பாசிபிள் பண்ணார். அன்னைக்கு அவர் அடித்த அடி ஒவ்வொன்றும் சும்மா இடின்னு கூட சொல்லலாம். என்ன மாதிரி விளாண்டார் அப்படிங்கிறத இதில் பார்க்கலாம். இப்போ ஹோபார்ட்ல நடந்த அந்த மேட்ச்ல பார்த்தீங்கன்னா விராட் கோலி 2 பேர் கூட டீம் அப் பண்ணுறாரு. ஒன்று கௌதம் காம்பீர் கூட டீம் அப் பண்ணுறாரு, அடுத்து பார்த்தா சுரேஷ் ரெய்னா கூட டீம் அப் பண்ணுறாரு. டீம் அப் பண்ணி கிட்டத்தட்ட வெற்றியை நோக்கி ஓடிட்டே இருக்காங்க. எந்த அளவுக்குன்னு பார்த்தோம்னா 36.4 ஓவர்லேயே அந்த 320 அப்படிங்கிற ரொம்ப பெரிய இமாலய இலக்கை அசால்ட்டாக சேஸ் பண்ணிடுறாங்க. இதனால நமக்கு போனஸ் பாயிண்ட்டும் வருது, நம்ம மேலேயும் பாயிண்ட்ஸ் டேபிள் மேலேயும் போகிறோம். நமக்கு அடுத்த கட்டமும் ஒன்று உருவாக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு நாக் பார்த்தீங்கன்னா விராட் கோலியை வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு ஆளாக பார்க்கப்படுது. என்னன்னா அண்டர் 19 கேப்டனாக இருந்து நல்லா நாக்கெலாம் விளையாடி கேப்டனாக வந்தாலும் அவருக்கு அந்த மொதல் 2 வருஷங்கிறது பார்த்தீங்கன்னா அப்பப்போ தான் அடிச்சுட்டு இருந்தார். இவருக்கு ஏன் பேக்கப் பண்ணுறீங்க, இவரை ஏன் பேக்கப் பண்ணுறீங்க அப்படின்னு ஒவ்வொருத்தவங்க கேட்கும்போது அன்னைக்கு அவர் விளையாடின அந்த நாக் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு பெரிய நாக்காக இருந்துச்சு. அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 80 சொச்சம் பாலுக்கு 133 ரன் அடிச்சிருப்பாரு. கிட்டத்தட்ட ஒரு 50 ஒரு T20 match அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஃபயர் மேட்சாக இருந்துச்சு. ஹைலைட்ஸ் எல்லாமே யூடியூப்ல இருக்கும், பார்க்காதவங்க போய் பாருங்க. இப்போ விராட் கோலி ஆடின இந்த நாக்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 86 பால்ல 133 ரன் அடிச்சிருப்பாருங்க. இதுல எத்தனை சிக்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 சிக்ஸ் தான். பட் ஆனால் 14 ஃபோர் கிட்ட அடிச்சிருப்பாரு. ஸ்ட்ரைக் ரேட்டு 150க்கும் மேலே. இந்த மாதிரியான ஒரு வெறித்தனமான ஆட்டம் தான் வந்து ஒரு எப்படி சொல்றது ஆரம்ப புள்ளியா இருந்துச்சு. அடுத்தடுத்து அவருக்கு ஒரு Chase Master அப்படிங்கிற பட்டத்தையும் கொண்டு வரதுக்கு இன்னொரு காரணமா இருந்துச்சு. இப்ப 2012 ஸ்ரீலங்கா கூட இப்ப ஆஸ்திரேலியால இப்படி ஒரு ஹோபார்ட்ல ஒரு சம்பவம் பண்ணியிருந்தார்ல, அதே போல அதே வருஷம் இன்னொரு சம்பவம் பண்ணியிருந்தாரு. அது என்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன். பாகிஸ்தான் கூட அதுவும் ஏசியா கப்ல டாக்கால விராட் கோலி அடிச்ச அந்த அடி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னைய வரைக்கும் 50 ஓவர் ஃபார்மேட்ல அவருடைய ஹையஸ்ட் ஸ்கோரா இருக்கிறது இந்த நம்பர் தான் பார்த்துக்குங்க. அதுவும் பாகிஸ்தான் கூட அடிச்சாரு. பாகிஸ்தான் கூட அடிக்கும் போது தான் எல்லாருக்குமே வந்து என்னன்னு சொல்லணும்னா ரொம்ப அதை உத்து நோக்கி பார்ப்பாங்க. கிட்டத்தட்ட 329 ரன்னு அந்த பாகிஸ்தான் டீம் அடிச்சிச்சு. அந்த பழைய பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா ஹஃபீஸு, அஃப்ரீடி, சோவை மாலிக் அது இதுன்னு சொல்லி செம்ம லெஜண்ட்ஸாக இருப்பாங்க. கிட்டத்தட்ட 329 ரன் அடிச்சிட்டாங்க. சரி, இதை எப்பட்றா அவங்க, அதாவது டாக்கா பிச்சில் எப்பட்றா வந்துட்டு அது வந்து பெரிய பிச் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் திரும்பி 329 அடிக்கணும். ஏன்னா இங்கே பாகிஸ்தானில் அப்போ பவுலர்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே லெஜண்ட் பவுலர்ஸாக இருப்பாங்க. அதுவும் ஸ்பின்னர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கே டஃப் கொடுப்பாங்க. அந்த மாதிரியான ஸ்பின்னர்ஸில் ஒரு செம்ம ஸ்குவாடு, செம்ம லெவன்ஸ்ன்னு கூட சொல்லலாம் பாகிஸ்தான். அதை திரும்பி எப்படி சேஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கும்போது அங்கே விராட் கோலி நிற்கிறாரு, பொறுமையாக ஆடிட்டு இருக்காரு. அதுவும் சச்சின் கூட பார்ட்னர்ஷிப் பண்ணுறாரு. அப்படி அவர் பார்ட்னர்ஷிப் பண்ணதுனால அந்த ஸ்கோர்ஸை கிட்டத்தட்ட ஒரு 7 விக்கெட் இழந்து ஒரு 13 பால் ஸ்பேர் வச்சு அந்த இமாலய இலக்கான 329 அசால்ட்டா விராட் கோலி நமக்காக சேஸ் பண்ணி கொடுத்தாரு. இதுல இருந்து தான் அவருக்கு அந்த Chase Master அப்படிங்கிற ஒரு பட்டமும் அவர் கூட சொருகுது. இன்னொன்னு பார்த்தோம்னா ரன் மஷின் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்து தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விராட் கோலி வந்து எல்லாராலையும் அழைக்கப்பட்டது வந்துட்டு ஒரு Chase Master அப்படின்னு தான் அழைக்கப்பட்டாரு. ஏன்னா ஒரு சேஸ்ல அதுவும் இவ்வளோ பெரிய நம்பர் ஸ்கோர், ஹை ஸ்கோர்லாம் வைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறையாவே விராட் கோலி பண்ணியிருக்காரு. இப்போ நான் ஒரு மூணாவது நாக்கு அவர் விளையாடின நாக்குலேயே இன்னொன்று நான் ரொம்ப ஹைலி வந்துட்டு ரேட் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தோம்னா ஆஸ்திரேலியா கூட நடந்த 2014 BGT test தான். இப்போ அந்த மேட்ச், அதாவது மொதல் மேட்ச் அடிலைட்ல நடக்குது. காயம் காரணமா அப்போதைய கேப்டனா இருந்த தோனி வந்து விளையாட முடியாம போறாரு. வைஸ் கேப்டனா இருந்த விராட் கோலிக்கு கேப்டன்கிற ஒரு ஸ்தானமும் வருது. அது வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கேப்டன் நாக்கு ஆடுறாரு. இப்போ முதல்ல பேட்டிங் விளையாடின ஆஸ்திரேலியா கிட்டத்தட்ட 517 ரன் அடிச்சு டிக்ளேரும் பண்ணிட்டாங்க. அப்போல்லாம் பார்த்தா ஒரு ஓவர்சீஸ்ல, அதுவும் குறிப்பாக ஆஸ்திரேலியா கூடலாம் இந்தியா வந்து டெஸ்ட் மேட்சஸ் விளையாட போனா சீரீஸ்லாம் வின் பண்ண மாட்டோம், பெருசாக வந்து ட்ரா பண்ணுறதே ஒரு பெரிய கதையாக போகும் அப்படிங்கிறது நான் பல வீடியோக்களில் பேசிகிட்டே வரேன். இப்போ ஒரு ஹை ஸ்கோர் வச்சுட்டாங்க, பெரிய டார்கெட் வச்சுட்டாங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அதை ட்ரா பண்ணுறதுக்கு தான் விளையாடவே செய்வாங்க, அதை ஃபைட் பேக்கே பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் விராட் கோலி ஒரு யங்ஸ்டராக முதல் மேட்ச், அதாவது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 517 ரன் அடிச்சிட்டாங்க. அடுத்து பார்த்தா இந்தியா கிட்டத்தட்ட 444 ரன் அடிச்சிருப்பாங்க. அப்பயும் ஆஸ்திரேலியா தான் லீடில் இருக்காங்க, ஒரு 70 சொச்சம் ரன்ல வந்துட்டு லீடில் இருக்காங்க. பட் இதுக்கப்புறம் நடக்கிறதா மேட்ரு. செகண்ட் இன்னிங்ஸு திரும்பி ஆஸ்திரேலியா வராங்க, அவங்களும் ஒரு ஸ்கோரை வச்சுறாங்க. இந்தியாவுக்கு எவ்வளோ டார்கெட் தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு 364 ரன்னு டார்கெட்டாக வைக்கிறாங்க. ஸோ இப்போ இந்தியா உள்ள களம் இறங்குது. களம் இறங்குனது மட்டும் இல்லாமல் பார்த்தா நம்மளுடைய ஓப்பனிங் பேட்டர்ஸான ஷிக்கர் தவானு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சட்டேஸ்வர் பூஜாரா, இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் டப்பு டப்புன்னு விக்கெட்டை விட்டுறாங்க. ஒரு பக்கம் முரளி விஜய் இருக்காரு, இன்னொரு பக்கம் விராட் கோலி இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஃபைட் பேக் பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. ஏன்னா இந்த பக்கம் கேப்டன் கோலி என்ன சொல்றாருன்னா, நம்ம தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ சண்டை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சண்டையும் அன்னைக்கு செஞ்சாங்க. கிட்டத்தட்ட முரளி விஜய் பார்த்தீங்கன்னா 99 ரன்னு செம்ம ஸ்டைலிஷாக செம்ம எலகண்ட்டாக ஆடி இருப்பாரு. இந்த பக்கம் பார்த்தா செம்ம ஆக்ரோஷமா விராட் கோலி ஆடி இருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் மிச்சல் ஜான்சனு அது இதுன்னு சொல்லி பெரிய பவுலர்ஸு செம்ம ஸ்லெட்ஜிங் அதெல்லாம் இருக்கும்போது நீ ஸ்லெட்ஜ் பண்ணிக்கோ, நானும் திரும்பி உன்னை ஸ்லெட்ஜ் பண்ணுவேன் அப்படிங்கிறத மட்டும் இல்லாமல் இவங்க பாலால் ரொம்ப ஆக்ரோஷமாக போட்டால் இவர் பேட்டால் ஆக்ரோஷமாக அடித்து அவங்கள ஸ்லெட்ஜ் பண்ணார். அன்னைக்கு அவர் அடித்த அந்த 144 ரன்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைய வரைக்கும் நின்று பேசுது. அதே போல் டெஸ்ட்டில் இந்தியாவுக்கு இன்னொரு முகத்தையும் கொண்டு வந்துச்சு. ஒரு புது எராவை அவர் கிரியேட் பண்ணுறதுக்கு அந்த மேட்ச் தான் வந்துட்டு ஒரு முக்கிய ரீசனாகவும் இருக்குது. அந்த சீரீஸ்க்கு அப்புறம் டெஸ்ட்டில் இந்தியாவுக்கு என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா தோனி வந்து அந்த சீரீஸோட கேப்டன்லேருந்தும் ப்ளஸ் டெஸ்ட்லேருந்தும் வந்து விலகிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தா முழுக்க முழுக்க விராட் கோலி கையில் தான் வந்துட்டு டெஸ்ட் இருந்துச்சு. எத்தனை கன்சிக்யூட்டிவ் விக்ட்ரிஸு, ஓவர்சீஸில் போயிட்டு விளாண்டுட்டு மட்டும் வராமல் ஜெயிச்சுட்டும் வந்தாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து விராட் கோலி பில்ட் பண்ணுறதுக்கு இந்த ஓடிஐ மேட்சஸ், அதாவது 2012 இருந்த அந்த ஓடிஐ மேட்சஸும் 2014 இருந்த அந்த ஆஸ்திரேலியா மேட்சும் ஒரு முக்கிய நாக்காக பார்க்கப்படுது. இதுக்கப்புறமும் நிறைய நாக் விளாண்டுருக்காரு. பட் ஆரம்ப காலகட்டத்தில் அவர் ஒரு யங்ஸ்டராக உள்ளே வரும்போது ஆடின இந்த 3 நாக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஹைலி ரேட்டடுங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச நாக் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.